இப்போ வணக்கம், உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
என் பேரு முகமது வாஜித் சார். நான் கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தாலுகா மங்களாம்பேட்டை.
என்ன மருந்து எடுத்தீங்களே, நீங்க எடுத்த மருந்தோட பேர் என்ன?
உங்கள்ட்ட வந்து நான் லென்ஸ் கார்டுன்னு சொல்லிட்டு Facebookல நுரையீரல் சம்பந்தப்பட்ட மருந்து பார்த்து வந்துட்டு வாங்கினேன் சார்.
லங்ஸ் கார்டு, நுரையீரல் காப்பான். சூரணமா வாங்குனீங்களா, கேப்சூலா வாங்குனீங்களா?
பவுடரா வாங்கினேன் சார்.
பவுடர், சூரணம், சூரணம் தான். ஓகே. எவ்வளவு நாளைக்கு முன்னாடி வாங்குனீங்க?
இப்பதான் சார் ஒரு வாரமா அவளை வாங்கி ஒரு நாலு நாள் தான் சாப்பிட்டுருக்கேன். ரொம்ப பெனிஃபிட் சார் அதுல. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு நெஞ்சில வந்து ஒரு மாதிரி அரிக்க அரிச்சல் மாதிரி தெரிஞ்சு, ஒரு மாதிரி ஒரு மாதிரி புள்ளி புள்ளி வலிக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு. நான் போய் ஹார்ட் செக்அப் பண்ணேன், இசிஜி போட்டு பார்த்தேன், எக்கோ ஸ்கேன் வரைக்கும் எடுத்தேன், ஒன்னும் இல்லைன்ட்டாங்க ஹார்ட்ல.
ஓகே.
அப்ப திரும்ப வேற வழி இல்லாம திறந்துகிட்டே இருக்கும். நான் சாதாரணமா டாக்டர் கிட்ட கேஸ் டபுள் தான் சொல்லி கேஸ் டபுள் மாத்திரை கொடுத்தாங்க, போட்டுட்டு இருந்தேன்.
சரி.
திடீர்னு வெயிட் கொஞ்சம் லாஸ் ஆகணும்னு எனக்கு பயம் வந்துச்சு. வீட்டுல கூட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல காமிச்சாங்க. அப்ப அந்த டாக்டர் என்ன சொன்னாருன்னா, ஒரு சிடி ஸ்கேன் போட்டு வாங்க நுரையீரல்னாங்க. அப்ப நுரையீரல்ல வந்து சிடி ஸ்கேன் ஒவ்வொரு சிடி ஸ்கேன் போடும்போது தான் நுரையீரல்ல ஏதோ தழும்பு மாதிரி வந்திருக்கு, உங்களுக்கு நார்மலா இல்ல, ஏதோ ஒண்ணு இருக்கு, நீங்க மெடிக்கல் காலேஜ்ல கொண்டு காட்டுங்க அப்படின்னாங்க. அப்ப மெடிக்கல் காலேஜ்ல கொண்டு நான் காட்டி அவங்க பார்த்தேன். ஜிப்மர் போனேன். ஜிப்மர் போனோன்னா அவங்க வந்து எக்ஸ்ரே போட்டு பார்த்தாங்க. எக்ஸ்ரே போட்டு பார்த்ததுல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நுரையீரலை சுத்தி தழும்பு மாதிரி இருக்கு, அது டிபியா கூட இருக்கலாம், ஆனா உங்களுக்கு சளி இரும்பெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றீங்க, அதனால இப்போதைக்கு நீங்க பயப்பட வேணாம், ஒரு சிடி ஸ்கேன் போட்டு பாத்துக்கலாம்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சு விட்டாங்க. எங்க வீட்டுல ஒத்துக்கலாம அங்க பாண்டிச்சேரியில தனியார் டாக்டர் கொண்டு காமிச்சோம். அவர் டாக்டர் பார்த்துட்டு, அவர் ஆரிஃப் டாக்டர்னு சொல்லி பார்த்துட்டு அவர் வந்து சிடி ஸ்கேன் போட்டு பார்த்தாரு. பார்த்துட்டு மாதிரி தழும்பு இருக்கு உங்களுக்கு, இது வந்துட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை, இது வந்து மாத்தக்கூடிய கண்டிஷன்ல இருக்கு, மாத்தியே ஆகணும் அப்படின்ட்டாரு அவரு. எங்களுக்கு அந்த அளவுக்கு எல்லாம் நம்ம வசதியும் இல்ல, நம்ம வந்து ஏழ்மையான குடும்பம், ஜவுளிகள்ல வேலை செய்யற ஆளு, மாத்திர அளவுக்கு பணம் இல்ல, அதுக்கு தைரியமும் எங்கள்கிட்ட இல்ல, நீங்க மாத்திரை மட்டும் கொடுங்கன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்துட்டேன் சார். வாங்கிட்டு வந்து மாத்திரை ஒரு மூணு மாசமா நான் போட்டுட்டு தான் இருக்கேன். அந்த இருக்குது எனக்கு அந்த கொஞ்சம் ஃபீலிங், ஆனா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் ஒன்னும் தெரிஞ்ச மாதிரி தெரியல.
என்ன ட்ரபிளா தெரிஞ்சது
அதுல வந்து தெரிஞ்சது வந்துட்டு சார், எனக்கு வந்து உடம்பு சோர்வு இல்லாம இருந்துச்சு. அந்த இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டோம் சோர்வு இல்லாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப நான் போய் போடும்போது இன்னும் உங்களுக்கு சரியாகல, ஆபரேஷன் தான் பண்ணணும், நீங்க ஆறு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு மாத்திரை கொடுத்துட்டு. அப்ப நான் போன் பாத்துக்கிட்டு இருக்கும் போது தான் உங்களுடைய இந்த லென்ஸ் கடை விளம்பரத்தை பார்த்தேன் Facebookல.
நுரையீரல் காப்பான், லங்ஸ் கார்டு.
ஆமா பார்த்தேன். அதை பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் கால் பண்ணி பேசி உங்களுடைய பவுடரை நான் வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு இந்த பவுடரை வாங்கி நான் சாப்பிட்டேன்னு எனக்கு சொன்ன பாத்தீங்கன்னா, அந்த நெஞ்சில ஒரு மாதிரி கடுக்கிற மாதிரி ஒரு மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அது உடனே சரியாயிடுச்சு. அது வந்து எனக்கு சரியாயிடுச்சுங்க. எனக்கு சரியாகிறது அந்த மருந்தை சாப்பிடும் போது எனக்கு அந்த உணர்வு பூர்வமா தெரிஞ்சு, அதாவது காலையில அந்த சுடுதண்ணியில கொதிக்க வச்சு வடிகட்டி அதை குடிக்கும் போது குடிச்ச கொஞ்ச நேரத்துல அந்த நுரையீரல் பக்கத்துல ஒரு மாதிரி ஃபீலிங் தெரியுது, உள்ளுணர்வு. அது மனுஷனுக்கு ஒரு உள்ளுணர்வு தெரியுங்கல்ல,
ஒரு புண்ணு ஆறி போனா எப்படி இருக்குமோ அப்படி.
ஆஹ் ஒரு மாதிரி ஒரு ஆறி போனா ஒரு எரிச்சல் கலந்த ஒரு ஃபீலிங் வருங்களா அந்த இடத்துல.
உங்களுக்கு நுரையீரல தாங்க ஒரு அல்சர் மாதிரி கிரியேட் ஆயிருந்திருக்கு.
டீ சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன உடனே நான் டீயை நிறுத்தின உடனே இந்த ரெண்டு நாள், அதான் ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் எனக்கு அது தெரிஞ்சிச்சு, நல்லா இருந்துச்சு. சும்மா எந்த பிரச்சனையும் இல்லை நுரையீரல்ல, எனக்கு நார்மலா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், என்னுடைய ஆக்டிவேஷன், என்னுடைய சுறுசுறுப்பு, உடம்புல நோய் நொடி இருந்தா ஒரு டல் இருக்கும் பாத்தீங்களா, முக்கியமா அந்த டல் என்கிட்ட இல்ல.
ம், ம், ம். மூச்சு நல்லா விட முடிஞ்சதா?
மூச்சு மூச்சு முன்ன எனக்கு வாங்கும், மூச்சு வாங்கும் திடீர்னு சாயந்தரத்துல சாயந்தரத்துல எனக்கு மூச்சு வாங்கும்.
ஆ, இப்ப எப்படி இருக்கு? இப்ப எப்படி இருக்கு?
அந்த மூச்சு வாங்குறதுக்கு ஒரு மாத்திரை போடுவேன். இப்ப அந்த இப்ப அந்த மாத்திரை நான் போடுறது இல்ல.
இப்ப எப்படி இருக்கு? வீசிங் வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சு, அரெஸ்ட் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா, மூச்சு வாங்கல இப்ப எனக்கு.
ஆஹா. நல்லா தூங்குறீங்களா இரவுல?
ஆஹ் ஐயோ தூக்கம், அந்த மருந்தை சாப்பிட்ட பத்து நிமிஷத்து தூக்கம் நிம்மதியான தூக்கம் வந்துடும்.
பரவாயில்ல, சூப்பர். ஆ.
படுத்தேன்னா காலைல அந்த நாலே முக்காக்கு தான் எந்திரிப்பேன்.
எங்களோட லங்ஸ் கார்டுன்ற மருந்து இதுல சூரணமாவும் இருக்கு, கேப்சூலாவும் இருக்கு. சூரணம் வந்து சுடுதண்ணியில காய்ச்சி தான் குடிக்கணுன்றது இல்லை. டிராவல் பண்ணும்போது டைரக்டாவும் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ சரிங்க.
இல்லை அதுவும் கம்ஃபர்டபுள் இல்லைன்னா கேப்சூல் எடுத்துக்கலாம். அவங்கவுங்க சௌகரிய சௌகரியத்தை பொறுத்ததுங்க.
ஆ சரிங்க.
இதில் தாலி சாதி, அக்கரகாரம், சித்தரத்தை, ஆடாத்தோடா, மூக்கிரட்டை, பசுமஞ்சள், திரிகடுகம் சொல்லப்படுற சுக்கு, மிளகு, திப்ளி, அதிமதுரம், இது மாதிரி ஒரு ஒரு பதினெட்டு விதமான ஹெர்பல்ஸ் மூலிகைகள் சேர்ந்தது இது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க
அதோடைய மகிமை தான் இது. எங்களோட விஷயம்லாம் ஒன்றும் இல்லைங்க. அந்த மூலிகை நல்லா வேலை செய்யுது.
சார்.
ம்.
எனக்கு ஆப்ரேஷன் பண்ண நாற்பது லட்சம் ஆகும்னு சொன்னார் சார். நான் பயந்துட்டேன்.
சரி சரிங்க.
நான் ஜவுளி கடையில சேல்ஸ்மேன், நீங்க அதனுடைய விஷயம் தான் சொல்றீங்க. அதாவது நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறது என்ன மாதிரி ஏழப்பட்ட குடும்பஸ்தனுக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம். ம். <clears throat> நல்லது நல்லது.
நீங்க கிடைச்சது எனக்கு ஒரு பொக்கிஷம்.
நீங்க முகம்
உண்மையிலேயே எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லது நல்லது.
இந்த மாதிரி இந்த ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு நுரையீரல் சம்பந்தமா கேட்டாங்கன்னா தயக்கம் இல்லாம நீங்க கொடுக்கலாம், தயக்கம் இல்லாம வாங்கி சாப்பிடலாம்.
சரி சரி. உங்களுக்கு ரெண்டு பிரச்சனை. அந்த நுரையீரல்ல இருந்த ஒரு அல்சர், ஒரு ஒரு தழும்பு மாதிரி இருந்தது சரியா இருக்கு.
ஆமா ஆமா ஆ ஆமாங்க ஆமாங்க.
மூச்சு திணறல் சரியா இருக்கு. இந்த ரெண்டு பிரச்சனை சரியா இருக்கு. கரெக்டா? இன்னும் சொல்றேன் பாருங்க. இதுக்குள்ள வந்து தண்ணி மாதிரி ஊத்திக்கிட்டே இருக்கும் அது.
எனக்கு ஊத்து சார் அப்பப்ப.
ம். இப்போ
எனக்கு இப்ப தண்ணி மாதிரி ஊத்துறது இல்லை. இடையில கொஞ்ச நாளைக்கு முன்ன நின்றுட்டே இருப்பேன், பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஆ
திடீர்னு சளி பிடிச்சா வர வராது, அப்படியே தண்ணி மாதிரி ஒரு சொட்டு மூக்குல இருந்து நிக்கலும் இறங்கும்.
ஆ சரிங்க. இது வந்து ரன்னிங் நோஸ், ரன்னிங் நோஸ் அதாவது ஆஸ்மா, வீசிங், அடுக்கு தும்மல், மூச்சு திணறல், டஸ்ட் அலர்ஜி, இது எல்லாமே சரியாகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி அலர்ஜி, ஏதாவது சாப்பிட்டா அலர்ஜி ஆயிடும், இது எல்லாமே சரியாயிடும்.
சரி. ஆ ஆ ஆ
பலவீனமான நுரையீரல் பரிசுத்தமாகி பலமாகும்.
ஆ கண்டிப்பா நல்லா இருக்கு சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் நூத்தி நூறு உண்மை சார் இது.
சில பேர் வாங்கலாமா வாங்க வேணாமா நினைக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சார் கண்டிப்பா இந்த மருந்தை தயக்கம் இல்லாம வாங்கலாம் சார்.
நல்லதுங்க, ரொம்ப சந்தோஷம்
உண்மையிலேயே தயக்கம் இல்லாம வாங்கலாம் சார். ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.
சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
எங்களுடைய சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸ் உடைய நுரையீரல் காப்பான் லங்ஸ் கார்டை மருந்து வாங்கி பயன்படுத்தி பயன்பெற்றதற்கு வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
மென்மேலும் நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்துக்கள்.
சார் கண்டிப்பா சார், நல்லது சார்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.